பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். கோமதி, பாண்டியன் எல்லாரும் சரவணனை திட்டுறாங்க. மயிலை இதை பார்த்துட்டு ஒரு மாதிரி லுக் விட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து நோட் பண்றாங்க ராஜி. ராஜி நோட் பண்ணதோ சரவணன் மாமா சொல்றதுல எனக்கு என்னவோ உண்மையா இருக்குமோன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு சொன்னதோ உடனே மயிலு வந்து ராஜி என்ன நீயும் மீனாவும் சேர்ந்து என்னை வீட்டை விட்டு துரத்தணுன்றதுக்காக இப்படி பண்றீங்களான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அக்கா, இத்தனை நாளா உண்மையை மறைச்சு வச்சிருந்தேன், இனியும் என்னால உண்மையை மறைக்க முடியுமான்னு தெரியல. இங்க பாருங்க அத்தை, எங்க எல்லாருக்கும் தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் வச்சிங்கல்ல, அப்ப நானும் அதே மாதிரி மீனாக்கா ரெண்டு பேரும் மொட்டை மாடியில நின்று போட்டோ எடுத்துட்டு இருந்தோம். அப்ப வந்து இந்த நகை எல்லாமே கவரிங் போட்டதே 10 பவுன் நகை மட்டும் தான் ஒரிஜினல்ன்ற மாதிரி வாய்ஸ் கேட்டது. அங்க பார்த்தா அங்க இருந்தது மயில் அக்கான்றாங்க. உடனே சரவணன் அப்ப இதுவும் ஒரு பொய்யான்னு சொல்லிட்டு சரவணன் சொல்ல உடனே அத்தை எல்லாரும் சேர்ந்து என்ன இப்படி கார்னர் பண்றாங்க, இவங்க சொல்றது எல்லாமே பொய்ன்றாங்க. இல்ல அத்தை இது நிஜம், நான் சொல்றது பொய்யா இருந்தா மீனாக்காவை கூட வர சொல்லுங்க, மீனாக்கா வந்து உண்மையை சொல்லுவாங்க, எனக்கும் மீனாக்காவுக்கும் மட்டும் இந்த விஷயம் தெரியும், சரி ஏன் இத்தனை நாள் சொல்லலைன்னு சொல்லிட்டு கோமதி கேக்குறாங்க. அவங்க தான் கெஞ்சி கேட்டாங்க, என் வாழ்க்கை ஸ்பாயில் ஆயிடும்னு சொல்லிட்டு, அதனால சரின்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனா இப்ப பார்த்தா இந்த அளவுக்கு பொய் சொல்லி வச்சிருக்காங்க, இதுக்கு மேலே உண்மையை மறைக்க முடியாது, அதனாலதான் உண்மையை நான் சொல்லிட்டேன். எனக்கு என்னவோ சரவணன் மாமா சொல்றது உண்மைன்னு சொல்லிட்டு சரவணனுக்கு சப்போர்ட்டா நிக்கிறாங்க ராஜி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.